சைனாவும் நாமும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒரே நிலையில இருந்தோம். ஒரே மாதிரி ஜிடிபி, ஒரே மாதிரி பெர் கேபிட்டா இன்கம். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்ம விட மூன்றரை மடங்கு வளர்ந்தாங்க அவங்க. அதை பத்தி ஃபோர்ப்ஸ் மேகசின் எழுதுறதுக்கு ஒரு கட்டுரை எழுதினாங்க. ஜனநாயகம் இருக்க வரலும் india உருப்படாது. அவன் பாரு சர்வாதிகாரத்துல தான் அவன் முன்னுக்கு வந்துருக்கான். இந்த தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரிஸ், அதாவது வெள்ளக்காரனுக்கு தான் ஜனநாயகத்தை வச்சு எப்படி முன்னுக்கு கொண்டு வருவது என்று தெரியுமே தவிர, முன்னுக்கு வருவது என்று தெரியுமே தவிர, பொருளாதாரத்தை வளர்க்க முடியும் என்பதை வெள்ளக்காரன் தான் காண்பிக்க முடியுமே தவிர, வெள்ளைக்காரர்கள் இல்லாத நாட்டுல ஜனநாயகத்தின் மூலமாக ஒரு நாடு வளர முடியாதுன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆர்டிகிள் எழுதுறாங்க ஃபோர்ப்ஸ் மேகசின்ல. அதுக்கு டைட்டில் என்ன தெரியுமா? Why China flew when India only grew. அதுக்கு ஒரு உதாரணம் காமிக்கிறான். சைனாவில் நம்ம ஊர்ல நர்மதா டேம், சைனாவில் யாங்ஸி டேம், இது ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே சைஸ் டேம். அதை கட்டுவதற்கு சைனாவில் அது மூலமா இருபத்தி மூணு மாநகரங்கள் மூழ்குகின்றன. மாநகரங்கள், சென்னை போல மாநகரங்கள். நூத்தி எழுபத்தெட்டு நகரங்கள் மூழ்கின்றன. ஆயிரத்தி இருநூறு கிராமங்கள் மூழ்குகின்றன. பன்னெண்டு லட்சம் பேர் அப்புறப்படுத்துகிறார்கள் அப்புறப்படுத்துகிறார்கள். அந்த டேம பத்தே வருஷத்துல கட்டுறாங்க அவங்க. அதை காமிக்கணும். இந்த ஊர்ல எப்படி இருப்பார் நர்மதா டேம், ஒரு மாநகரம் பாதிக்கப்படலை, ஒரு நகரம் பாதிக்கப்படலை, நூத்தி இருபத்தி மூணு கிராமங்கள் மட்டுமே பாதிக்கப்பட்டன. பாதிக்கப்பட்ட மக்கள் தொகை ஒரு லட்சத்துக்கும் கீழே. இதை எதிர்த்து போராட்டம் நர்மதா பச்சாவ் அந்தோலன். அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல. சுப்ரீம் கோர்ட் இந்த டேமை கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நீ கட்டுங்க, ஆனா பாதி சைஸ் கட்டுங்க அப்படிங்கிறாங்க. பாதி சைஸ் கட்டினா யாருக்குமே லாபம் கிடையாது. மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, குஜராத் எல்லாருக்குமே தண்ணி தேவை. நீங்க இந்த அளவுக்கு குறைச்சிங்கன்னா முடியாது. வருஷத்துக்கு ரெண்டரை மீட்டர் ஏற்றி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் சுப்ரீம் கோர்ட்டு இது முழு அளவுக்கு பர்மிஷன் கொடுத்து ஜவஹர்லால் நேரு அடிக்கல் நாட்டிய அந்த க அந்த டேமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் முடிச்சாங்க. அறுபது வருஷம் ஆச்சு. சொன்னா இந்த ஜனநாயகத்தை வச்சுட்டு இந்த நாடு உருப்பட முடியுமான்னு கேட்டாங்க. modi கொடுத்த பதில், ஜனநாயகத்தை வைத்துக் கொண்டு அந்த ஆட்சி முறையில இந்த நாடு முன்னேற முடியுங்கிறத நான் குஜராத்ல காமிச்சிருக்கேன், இதை தேசிய அளவுல நான் காண்பிக்கிறேன்னு சொல்லி காண்பித்த மனுஷன்.
இத்தனை நாளைக்குள்ள இந்த திட்டம் நிறைவேற வேண்டும். நான் அந்த ஜன்தன் யோஜனா இருக்க, அப்ப ஐம்பத்தி ரெண்டு கோடி பேருக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்துருக்காங்களே, அது முதல்ல திட்டம் போடும்போது அந்த ஆலோசனையில நான் இருந்தேன். ரிசர்வ் பேங்க் சொன்னாங்க, ஒரு கோடி அக்கௌண்ட்டுக்கு மேல இந்த நாட்டில் முடியவே முடியாது, ஒரு கோடி தான். ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொன்னாங்க மூணு கோடி. நாங்க செப்டம்பர்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். modi சொல்றாரு முப்பத்தி ஓராம் தேதி மார்ச்சுக்குள்ள எனக்கு ஏழரை கோடி அக்கௌண்ட் வேணும். நடந்தது. இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு கோடி அக்கௌண்ட். அவங்க கேட்டாங்க, இந்த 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 அக்கௌண்ட்ல யார் பணம் போடுவாங்க, அதை பத்தி நீ கவலைப்படாத, அக்கௌண்ட் ஓபன் பண்ண நான் பணம் போடுறேன் அப்படின்னா டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர். நேற்று பத்திரிகையில செய்தி வந்திருக்கிறது, ஐம்பத்தி ரெண்டு கோடி அக்கௌண்ட்ல ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரம் கோடி ரூபாய் சாதாரண மக்களுடைய சேமிப்பு போன ஆண்டை விட இருபது சதவீதம் அதிகமாக இருக்கிறது. தீர்க்க தரிசனம். டாய்லெட் பதினோரு கோடி வீட்டுக்கு டாய்லெட் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ரெண்டு கோடி கிராமத்துல இருக்க மக்களுக்கு வீடுகள். இந்த ஸ்கேலே நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. அதாவது சிந்தனை பண்றது கூட கற்பனையில தரித்திரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த கற்பனா தாரித்திரம் நரேந்திர மோடிக்கு கிடையாது. எல்லாமே கோடி பத்து கோடி. காரணம் என்னவென்றால் அவருடைய உறுதி. அதாவது அந்த கம்ப்யூட்டர்ல பார்த்துட்டே இருப்பார் எத்தனை வீடு கட்டிருக்கு இன்னைக்கு, அந்த ஜீரோ நான் பண்ணி கரெக்டா அவன் ரிப்போர்ட் கொடுத்துருக்கானா இல்லையா அப்படிங்கிறத. மொரதாபாத்ல இந்த கிராமத்துல இந்த வீடு எண்பது பர்சன்ட் கம்ப்ளீட் ஆயிருக்குன்னா அதை பார்க்க முடியும் அவரால் கம்ப்யூட்டர்ல. இருபத்தி நாலு மணி நேரம். மணிப்பூர்ல அந்த கோவிடும் போது அந்த சீஃப் மினிஸ்டருக்கு காலையில மூணு மணிக்கு ஃபோன் பண்ணி ஃபர்ஸ்ட் கோவிட் மணிப்பூர்ல வந்திருக்கு ஜாகிரதையா இருங்கன்னு சொல்றாரு. அந்த சீஃப் மினிஸ்டர் ஆச்சரியம், அவருக்கு தெரியாது. அமெரிக்காவில் நம்ம நாட்டை விட எல்லா வசதியும் அதிகம், ஹாஸ்பிட்டல் வசதிகள் அதிகம், பணம் அதிகம். அங்க இல்லாத மருத்துவ வசதிகளே கிடையாது, மருத்துவ கம்பெனிகளே கிடையாது. எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க தெரியுமா அமெரிக்காவில் கோவிட்ல? நம்ம நாட்டில் எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டாங்க தெரியுமா? அமெரிக்காவில் one point two crore twelve crore people were infected. Twelve crore.
செத்தவங்க பன்னெண்டு லட்சம். நம்ம விட நாலு நாலுல ஒரு மடங்கு தான் பாப்புலேஷன் அங்க. அதை நாலா பெருக்கினா நம்ம ஊர்ல நாற்பத்தஞ்சு கோடி பேருக்கு நமக்கு இன்ஃபெக்ஷன் வந்திருக்கணும். நம்ம நாட்டுல நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது லட்சம் பேர் வரைக்கும் நம்ம நாட்டுல மடிந்திருக்க வேண்டும். ஆனா நம்ம நாட்டுல இன்ஃபெக்ஷன் வந்து எத்தனை பேருக்கு தெரியுமா? நாலரை கோடி பேருக்கு தான். இறந்தது நாலரை லட்சம் பேர் தான். இது காரணம் என்ன தெரியுமா? நம்ம நாட்டு சுதேசி தடுப்பூசி. சுதேசி தடுப்பூசி கண்டுபிடிப்போம்னு modi சொன்ன உடனே உலகத்துல நம்ம பார்த்து சிரிக்காதவங்களே கிடையாது. இந்த மாதிரி ஒண்ணு பண்ணதே கிடையாது. நம்ம நமக்கு ஏதாவது நோய் வந்ததுன்னா அவன் எப்படா அவன் கண்டுபிடிச்சு நமக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவான், நாம இம்போர்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நாம எல்லாருக்கும் அதுக்குள்ள இங்க ஆயிரம் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இதுதான் நம்ம சரித்திரம். சுதேசி தடுப்பூசி கண்டுபிடிக்க வேண்டும் என்று ராத்திரி பகல். இன்னைக்கு என்னாச்சு, இன்னைக்கு என்னாச்சு, இன்னைக்கு என்னாச்சு? ஒரு பிரைம் மினிஸ்டர் செய்யற வேலையாது. என் ஃப்ரெண்டு ஒன்று சொன்னார், அவருடைய பேரை சொல்ல விரும்பல நான். இந்த நாட்டை கோவிட்ல இருந்து காப்பாற்றின ஒரு ஒரு சாதனைக்கு modi அவர் வாழ்நாள் பூரா ஆட்சி பண்ணாங்க. இதெல்லாம் மறந்து போயிடும் நமக்கு. இது சாதாரணமான விஷயம் அல்ல. நம்ம நாட்டுல கண்டுபிடிச்ச தடுப்பூசி இருக்க, அது மூலமா நீ ஹார்ட் அட்டாக் வந்து போனவங்களே கிடையாது. அமெரிக்காவில் இருக்க தடுப்பூசினால ஏராளமான பேருக்கு ஹார்ட் அட்டாக். அதை பத்தி பெரிய ஒரு அந்த ஊர்ல பெரிய இன்வெஸ்டிகேஷனே நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம ஊர்ல அப்படி இல்லை. ஒரு பெரிய மாற்று சிந்தனையை கொண்டு வந்து நம்மால பண்ண முடியும்னு காமித்து அதன் மூலமாக உலகத்தில் ஒரு பெரிய சாதனையை செய்தவருக்கு அந்த தடுப்பூசியை போட்டுக்காதுன்னு இந்த ஊர்ல இருக்க மந்திரி, இந்திரி, இந்த சீஃப் மினிஸ்டர், அப்புறம் இவர் சொன்ன மாதிரி ராகுல் காந்தியை கூட இது modi யை முதல்ல போட்டு அவர் வயசுக்கு தகுந்தபடி போட்டு வர்றாங்க. அவர் வயசுக்கு என்னைக்கு ஊசி போட்டுக்கணுமோ அன்னைக்கு modi போட்டுட்டார். அவர் தான் முதல். யுக்ரைன் வார் இது ரொம்ப முக்கியம். பல பேர் இதெல்லாம் எதுவுமே பண்றது கிடையாது. யுக்ரைனுக்குள்ள ரஷ்யா நுழைகிறது. அப்போ வந்து இது தவறு அப்படின்னு சொல்லி இதை கண்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யுனைடெட் நேஷன்ஸ்ல ரெசல்யூஷன் போடுறாங்க. நமக்கு ரொம்ப நேரம் டைம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தான் டைம் இருந்தது. modi முடிவெடுக்கிறார், அந்த ரெசல்யூஷன் நாம சப்போர்ட் பண்ண மாட்டோம். உலகமே ஆடிவிட்டது. அமெரிக்கா நடுங்குது.
அவர் மனதில் என்ன தெரியுமா ஐடியா இருந்தது? இந்த யுக்ரைன் வார் மூலமா பெட்ரோல் விலை இருநூறு டாலர் கூட போயிடும், நம்ம நாடு மாத்திரம் அழியாது, உலகமே அழிந்து விடும். ரஷ்யாவோட நாம நெருங்கி குறைச்ச விலையில நாம பெட்ரோல் வாங்கல அப்படின்னா உலகமும் அழிந்து விடும், நாமும் அழிந்து விடும்னு அதுல கால்குலேட் பண்றாரு அவர். நாங்க பெட்ரோல் ரஷ்யாவிலேருந்து நாம இறக்குமதி பண்ணுவோம்னு அவங்க சொன்ன உடனே அமெரிக்காவுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. அமெரிக்காவை கண்டு நடுங்கிய காலம் மாறி அமெரிக்கா நம்ம என்ன செய்வது என்று அவங்களுக்கு புரியாத காலத்துக்கு narendramodi நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். பெட்ரோல் விலை இருநூறு டாலர் இருக்க வேண்டிய பெட்ரோல் விலை நூத்தி நாற்பது வரைக்கும் போய் நாம ரஷ்யாவில் பெட்ரோல் வாங்குவோம் என்று சொல்ற உடனே நூறுக்கு கீழே வந்து ரஷ்யாவுக்கு நாம பெட்ரோல் வந்து டாலர்ல கொடுக்கறது இல்லை, ரூபாயில கொடுக்குறோம். ரூபாயில பெட்ரோல் வாங்குகிற அது மூலமா என்ன ஆச்சுன்னா உலகத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே குளிர் விட்டு போச்சு. எல்லாருமே நாம வாங்கலாம் இனிமே. அமெரிக்காவுடைய சாங்ஷன்ஸ் எல்லாத்துக்கும் மரியாதை போச்சு. இன்றைக்கு உலகமே மாறிவிட்டது. இன்றைக்கு அமெரிக்கா ஒரு உலக வல்லரசு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவங்க எதை வேணா பண்ண முடியுங்கிற ஒரு நிலைமை இருந்தது கண் அது அப்படியே மாறிவிட்டது. இதெல்லாம் நம்ம நாட்டு ஜனங்களுக்கு புரியாத விஷயங்கள். இதை நிறைய பேசணும். படிச்சு பத்திரிகை பத்திரிகை எல்லாம் இதை எழுதுறதே கிடையாது. துக்குளத்துல மாஞ்சி மாஞ்சி நான் எழுதி என்ன பிரயோஜனம்? மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும் அது. அதனால narendramodi வர வேண்டும் என்பது ஒரு தனி நபருக்காக அல்ல. இன்னும் கேட்டா அவருக்கு இந்த பதவி தேவை கிடையாது. அவர் என்னைக்கா ஒரு நாளைக்கு ஹிமாலயாஸ் தான் போறார். ஆனா நமக்கு அவர் தேவை, இந்த நாட்டுக்கு தேவை. எந்த கட்சியும் ஐயாயிரம் வருஷம் இருக்க போறது இல்லை, பாஜகவும் இருக்க போறது இல்லை. நான் திமுக ஒருத்தரும் கேட்டேன், சார் உங்க கட்சி ஒரு ஐநூறு வருஷம் இருக்குமா என்ன சொல்றீங்க அப்படின்னு. ஐம்பது வருஷம் இருக்குமா சார் அப்படின்னு. கொஞ்ச நாளைக்கு ஓடும் சார் அப்படின்னு. இவங்க எல்லாருமே சுயநலத்துக்காக ஒரு கம்பெனி நடத்துறாங்க. அந்த கம்பெனி என்னைக்கு வேணா மூடப்படும். அதுக்கு உண்டான ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஆள் இந்த கம்பெனியை நடத்தலைன்னா இந்த கம்பெனி மூடப்படும். அது மாதிரி இந்த கட்சியை மூடத்தான் போறாங்க. பாஜக எந்த அளவுக்கு இந்த நாட்டுக்காக உழைக்க வேண்டும் என்கிற உத்வேகம் அதுக்கு இருக்கிறதோ, அதற்கு பின்னால் ஆர் எஸ் எஸ் இருக்கிறதோ, அவ்வளவு நாள் அந்த பாஜக அப்படி இருக்கும்.
நீங்க பாஜகங்கிறது ஒரு அரசியல் கட்சியா பார்க்கக்கூடாது, அது ஒரு பெரிய பேர் இயக்கம். அதன் பின்னால லட்சக்கணக்கான தொண்டர்கள், அவங்களுக்கு யாருக்குமே சுயநலங்கிறது இல்லாத ஒரு மனநிலையை உருவாக்கியிருக்காங்க. ஒரு லட்சம் கிராமத்துல சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் நடத்துறாங்க சார். ஒரு லட்சம் கிராமத்துல சிங்கிள் டீச்சர் ஸ்கூல். அந்த ஸ்கூல் தான் எல்லாமே அங்க கணக்கு சொல்லி கொடுக்கறதுல இருந்து, சுகாதாரம் சொல்லி கொடுக்கறதுல இருந்து, ஒழுக்கம் சொல்லி கொடுக்கறதுல இருந்து ஒரு ஆள் அவன் பாட்டு அந்த வேலை பண்ணிட்டே இருக்கான். அவனுக்கு ஓட்டு வேணுமா, அவனுக்கு ஒரு வாகனம் வேணுமா, ஒரு வசதி வேணுமா, அவனுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணுமா? இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர் இந்த நாட்டுக்காக மாத்திரம் வேலை செய்யறாங்க. அவங்களுடைய உத்வேகத்துல தான் இந்த பாஜகங்கிற ஒரு இயக்கம் வளர்ந்திருக்கிறது. இது ஒரு அரசியல் கட்சின்னு மாத்திரம் நினைச்சிடாது. பாஜக அப்படி இருக்கு அப்படி இருக்கு. நம்ம இவர் சொன்னார், ஆஹ் மாரிதாஸ் மாரிதாஸ் கிறிஸ்தவர் இல்லைன்னு சொன்னோடனே எங்க மனசு கஷ்டமா போயிடுச்சு. கிறிஸ்தவராகவே இருந்திருக்கலாம், அவங்களுக்காக ஒரு வழிகாட்டி இருப்பாரு, அவர் நம்ம மாதிரி இருக்காரு. அவர் ஒன்று சொன்னார், தூய கட்சி அப்படின்னு பாஜக, அப்படி பாஜகவில் இருக்கவங்க பூரா தூயவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது, அதுலேயே தவறானவர்கள் இருக்கலாம். ஆனா இந்த நாட்டுக்காக உழைக்கிற கட்சிங்கிறதால யாருக்குமே சந்தேகம் இருக்க முடியாது. இன்றைக்கு அரசியல்ல இதே சமுதாயத்துல இருந்தா பாஜகவுக்கும் வராங்க, dmk க்கு வராங்க, ஏடிஎம்கேக்கு வராங்க, கம்யூனிஸ்டுக்கு வராங்க. அந்த கட்சியினுடைய தலைமை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தபடி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அதனாலதான் பாஜகவில் கரப்ஷன் குறைச்சல். சோ சொல்லுவாரு, பாஜகவில் கரப்ஷன் குறைவு என்று சொல்ல வேண்டும், நாணயமானவர்கள் அதிகம் என்று சொல்ல வேண்டும். நீங்க மத்ததுல வந்து பாத்தீங்கன்னா ரிவர்ஸ் ஆகும். காரணம் என்னவென்றால், இந்த இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிற பல லட்சக்கணக்கான பேர் பாஜகவுக்கு பின்னால் இருக்காங்க. அவன் வந்து இந்த தேர்தலில் வந்து ஓட்டு போடுவான், பத்து பேரை வந்து நீங்க பாஜக ஓட்டு போடுங்க நாட்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவான். திரும்ப போய் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் நடத்துவான், வேற வேலை கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பேரியக்கத்தினுடைய முகம்தான் பாஜக. இதுவே பல பேருக்கு தெரியாது. இதையெல்லாம் நாம புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப துக்ளக்கில் எழுதினோம், dmk தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு எல்லாரும் திட்டுறாங்க. நீ போய் dmk ஜெயிப்பாங்க, dmk ஜெயிப்பாங்கன்னா dmk அதிகம் சீட்டு வாங்குவாங்க, குறைவாக ஓட்டு வாங்குவாங்க. நாம bjp யில என்ன துக்ளக்கில் என்ன சொல்லுவோம்னா, இது நிச்சயமா தேச துரோக கட்சி. ஏடிஎம்கே தேச துரோக கட்சி இல்லை, தேச விரோத கட்சி இல்லை. அது குடும்ப கட்சி, இது குடும்ப கட்சி இல்லை. அது ரவுடி கட்சி, இது கொஞ்சம் குறைவான ரவுடி கட்சி. இப்படிதான் நாம வந்து ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் உள்ள வித்தியாசத்தை வச்சு நீங்க ஏடிஎம்கே ஓட்டு போடுன்னு சொல்லுவோம். அந்த கஷ்டத்திலேருந்து bjp துக்ளக்கு கொஞ்சம் விடுதலை கொடுத்து நல்லவர்களுக்கு ஓட்டு போடுன்னு சொல்ற மாதிரி, bjpக்கு ஓட்டு போடுன்னு சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு பெரிய வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.